வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். Manivannan, Prapancha Sakthi, the laws of the spirit world, ஆன்ம உலகின் விதிகள் என்ற புத்தகத்தினுடைய கருத்தாக்கம் கருவை நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த அதனுடைய நிறைவு பகுதிக்குள்ளே நம்ம நெருங்கிட்டோம். அந்த கோர்ஷத் ரூமி பாவ்நகரியுடன் ஒரு நேர்காணல். அதாவது அவங்க அந்த கோர்ஷத் ரூமினா அந்த vissppi மற்றும் ரத்துவோடைய தாயார் இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட ஒரு நேர்காணல். அவங்க என்ன பதில் அளிச்சிருக்காங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். மக்களுக்கு நீங்கள் எப்படி உதவ தொடங்குனீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, என்னுடைய மகன்கள் இறந்த பொழுது நானும் என்னுடைய கணவரும் ரொம்ப துயரத்தை அனுபவிச்சுட்டு இருந்தோம். அப்போ எங்களுடைய வாழ்க்கையை எப்படி எதிர்கொள்வோம் அப்படிங்கிறதே எங்களுக்கு தெரியலை. அப்போ எங்களுடைய மகன்கள் எங்களோட தொடர்பு கொண்டு பேசி எங்களுக்கு உதவி செஞ்சதும் எங்களுக்கு நம்பிக்கை கொடுத்ததும் எங்களுக்கு ஒரு துணிச்சலை வரவழைச்சது. அப்போ தான் நாங்கள் வந்து தன்னிச்சையாக எழுதக்கூடிய திறன் எங்களுக்குள்ளே சிறப்பாக வளர்ந்தப்ப எங்களுடைய மகன்கள் எங்களிடம் இப்படி சொன்னாங்க, புவிவாழ் மக்களுக்கு உங்களுடைய இருவருடைய மூலமாக நாங்கள் ஆவி உலகத்திலேருந்து உதவுதான் எங்களுடைய குறிக்கோள் அப்படின்னு சொன்னாங்க. அதன் மூலியமாக நாங்கள் உதவுறதுக்கு ஆரம்பித்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாவது கேள்வி, உங்களுடைய மகன்களினுடைய செய்திகளை நீங்கள் பெற்றப்ப முதல்ல எப்படி உணர்ந்தீங்க, ஆவிகளை பற்றிய விஷயங்கள் உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சா அப்படின்னு கேட்குறாங்க. நான் வந்து மிகவும் உற்சாகம் அடைஞ்சோம். ஆனால் ஆவிகளை பற்றிய விஷயங்களை நாங்கள் எப்போதும் நம்பி வந்திருக்கிறோம். எங்கள் மகன்கள் இறப்பதற்கு முன்பும் இல்லை இறந்ததற்கு பின்பும் வாழ்க்கையை பற்றியும் மறுபிறவியை பற்றியும் அவங்க வந்து விளக்கினப்ப அந்த vissppi மற்றும் Raththu நாங்கள் அடிக்கடி கலந்து பேசினோம். ஏன்னா எனக்கு 7 வயசாக இருந்த சமயத்திலிருந்தே இந்த வகையான அறிவை கைவசப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தாகம் இருந்தது. முன்னாடி ஒரு சமயம் எனக்கு இது மாதிரி ஒரு அனுபவம் இருந்தது. இப்போது என்னுடன் தங்கி இருக்குது. ரூமியும் நானும் எங்கள் குழந்தைகளும் வெளியூர் பயணத்தை எடுத்துகிட்டு இருந்தோம். அப்போ எங்களுடைய உறவினர்கள் சிலரை பார்ப்பதற்காக நாங்கள் சென்று கொண்டிருந்தப்போ தான் நான் எப்போதும் வெளியே பயணித்தாலும் என்னுடைய இனிப்புகளை கொண்டு செல்வது வழக்கம். ஆனால் இந்த முறை நான் இனிப்புகளை எடுத்துகிட்டு போக மறந்துட்டேன். என்னுடைய காரை நிறுத்திட்டு ஏதேனும் இனிப்புகள் வாங்கும்படி நான் ரூமிகிட்ட சொன்னேன். அவர் வந்து எங்கள் மகன்களும் இறங்கி சென்ற பிறகு அவர்கள் வருவதற்கு காரில் நான் தனியாக காத்திருந்தேன். அப்போ அழுது கொண்டிருந்த ஒரு காளை மாட்டை நான் பார்த்தேன். அதன் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்தோடி கொண்டிருந்ததை கண்டனா ஏன் இது நிகழ்ந்தது அப்படின்னு யோசித்தேன். அது துன்புற்றுச்சா அப்படின்னு பார்க்குறப்ப அந்த மாடு தன் தலையை என்னை நோக்கி திருப்பி என் சன்னலுக்கு அருகே தன் தாடையை கொண்டு வந்து, நான் வந்து என் கையை அங்கே வச்சுருந்தேன், அந்த காளையை நான் ஏன் துக்கப்பட்டு கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறது உனக்கு தெரியும், நான் அதிகமாக துன்புற்று கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறது போல இருந்துச்சு. அந்த கணத்தில் ரூமியும் என் குழந்தைகளும் திரும்பி வந்துட்டாங்க. நான் ஒரு காளை மாட்டுடன் பேசி கொண்டிருந்ததை கண்டு அவர்கள் ஆச்சரியமடைந்தாங்க. எதிர்மறை ஆன்மாக்கள் வேகமாக முன்னேற விரும்பினால் சுமை தாங்கும் விலங்குகளாக பூமியில் அவர்கள் மறுபிறவி எடுக்கின்றார்கள் அப்படின்னு vissppi எங்களுடன் உரையாடலப்ப சொன்னாங்க. அது வந்து எனக்கு இப்போ, அதாவது இதுக்கும் பிறகு இது சொன்னாங்க, ஆனால் இது முன்னாடியே நான் வந்து அனுபவிச்சிருக்கேன். சுமை தாங்கும் விலங்குகள் எக்கச்சக்கமாக துன்புறுகின்றன அப்படிங்கிறத இந்த அனுபவத்திலேருந்து நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் வெகு காலம் கழித்தே அது எனக்கு புரிஞ்சுது அப்படின்னு சொல்கிறாங்க. உங்கள் மகன்கள் இறந்து ஒரு மாதத்திற்கு பிறகு நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க? vissppi எப்படி உங்களுடைய உள்ளச்சோர்வையும் துயரத்தையும் போக்கினான்? நீங்கள் உங்களுடைய மகன்களுடன் பேசி கொண்டிருந்தீர்கள் என்று எது உங்களை நம்ப வைத்தது? அவர்கள் வந்து எங்களோட தொடர்பு கொண்டு பேசியப்ப தனக்கு மட்டும் தெரிந்த விஷயங்களை vissppi என்கிட்ட சொன்னான். அந்நியர்கள் சிலருடைய பெயர்களை என்னிடம் கொடுத்து அவர்களை தொடர்பு கொண்டு அவங்களுக்கு சில செய்திகளை கொடுக்கும்படி அவன் என்கிட்ட கேட்டுட்டான். அப்போ நாங்கள் வந்து அந்நியர்களை தேடி கண்டுபிடித்து அந்த செய்திகளை அவர்களிடம் கொடுத்தப்ப அவர்கள் மிகவும் உற்சாகம் அடைஞ்சாங்க. vissppi கொடுத்த செய்திகள் துல்லியமாக இருந்துச்சு. எங்களுடைய மகன்கள் எங்களுடன் பேசினாங்க என்பதற்கு ஆதாரம் இதுதான். நாங்கள் வந்து உளச்சோர்வோடு இருந்தப்ப நகைச்சுவை துணுக்களை சொல்லி அவன் எங்களை வந்து மகிழ்ச்சிப்படுத்தினான். நாங்கள் எங்கள் வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழணும் அப்படிங்கிறதையும் எங்களுக்கு சொல்லி காமிச்சான். எங்களை சிரிக்க வச்சது, நாங்கள் என்ன செய்யணுங்கிறத, அதை எப்படி செய்யணுங்கிறத அவர்கள் எங்களை கூறி வழி நடத்தினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இறந்து போனவர்களை நீங்கள் ஏன் தொந்தரவு செய்து கொண்டிருந்தீர்கள் என்று மக்கள் அடிக்கடி உங்களிடம் கேட்டனராம். ஆமாம், அவங்க அடிக்கடி கேட்டாங்க. எங்களை மகன்களை தொடர்பு கொண்டு பேசியதன் மூலம் நாங்கள் அவர்களுடைய முன்னேற்றத்திற்கு இடையூறு ஏற்படுத்தி கொண்டிருந்தோமா என்று விஸ்பியிடம் நான் அடிக்கடி கேட்டேன். நாங்கள் அவர்களுக்கு எந்த விதத்திலாவது தீங்கு விளைவித்து கொண்டிருந்தோமா, அவர்களுடைய முன்னேற்றத்தை நாங்கள் தடுத்து நிறுத்தினோமா அப்படின்றதையும் நான் விஸ்பிகிட்ட வந்து நானும் கேட்க ஆரம்பித்தேன். அது உண்மை என்றால் நாங்கள் இவ்வாறு தொடர்பு கொள்வதை நிறுத்திவிடுவதாக அவர்களிடம் நான் கூறினேன். அதற்கு vissppi, நீங்கள் நினைப்பதற்கு மாறாக எங்களால் உண்மையில் வேகமாக முன்னேற முடியும். ஏன்னா நம்முடைய கருத்து பரிமாற்றத்தின் நடக்கிறப்ப ஒரு சில நொடிகளில் உங்களை எங்களால் வழிநடத்த முடியும். ஏன்னா எப்படியாவது உங்களுக்கு நாங்கள் உதவி செய்தாகணும். நாங்கள் கூறுவதை செவிமடுப்பதற்கு உங்களுக்கு பல நாட்களோ அல்லது பல மாதங்களோ ஆகக்கூடும். அப்படியும் சரியான காரியத்தை நீங்கள் செய்யாமல் போகலாம். ஆனால் இந்த இருவழி கருத்து பரிமாற்றத்தின் மூலமாக இது நாங்கள் எங்களால் எளிதாக முன்னேற முடியும் அப்படின்னு சொன்னான். அதுமாரி இது எந்த விதத்துலையும் எங்களுக்கு பாதகமாக அமையாது அப்படின்றது vissppi எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்தான். நான் வந்து அவனை நம்பினேன். என்னுடைய மகன்களோடு நான் தொடர்பு கொண்டு பேசினேன். பூமியில் நான் எப்படி வாழ்கிறோம் அப்படிங்கிறதையும் ஆவி உலகத்தில் ஆன்மீக ரீதியாக உயர்வதை விட அது வேகமாகவும் அதிக சுலபமாகவும் பூமியில் நம்மளால் ஆன்மீக ரீதியாக உயர முடியும் அப்படிங்கிறத அவன் என்கிட்ட கூறினான். மற்றவர்களுக்காக செய்திகளை பெறுவது குறித்து நீங்கள் எப்படி உணர்கிறீங்க? அது ஒரு பெரிய பொறுப்பு இல்லையா? நிச்சயமாக. அதனால தான் மக்களுக்கு உதவுவதற்காக அதிக ஆன்மீக அறிவை பெறுவது அவசியமாகுது. துவக்கத்தில் தவறான செய்தி ஒருவருக்கு கொடுத்துருவோமோ அப்படின்னு நான் பயந்தேன். நான் கொடுத்த செய்திகளை சிலர் நம்பலை. நான் கூறியவற்றை அவர்கள் செவிமடுக்கலை. பின்னால் அந்த செய்திகளை அவங்க கவனிக்காமல் போனது குறித்து வருத்தம் அடைஞ்சாங்க. எனக்கு கிடைச்சிட்டு இருந்த செய்தி துல்லியமானது என்பதற்கு அதுதான் எனக்கு தேவைப்பட்ட ஆதாரமாக இருந்துச்சு. முதல்ல vissppi என்னுடைய பேனாவை நகர்த்தினான். நான் ஓரளவு முன்னேறின உடனேயே தொலை நுண்ணுணர்வு மூலமாக அவனிடமிருந்து செய்திகளை பெறத் தொடங்கினேன். இப்போது நான் வந்து என்னுடைய மனதில் அதை கேட்குறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ஒருவர் நல்லவரா அல்லது கெட்டவரா அப்படிங்கிறதை எடை போடுவதற்கு நாம் யார்? எடை போடுதல் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவது தவறு. நான் யாரையும் எடை போடலை. ஆனால் vissppi மற்றும் Raththu வழிகாட்டுதலோட ஒருவருடைய அதிர்வு நல்லதா அல்லது மோசமானதா என்பதையும் அவர் ஒரு தாழ்வான நிலையில் இருக்கிறாரா அப்படிங்கிறதையும் உள்ளுணர்வு ரீதியாக என்னால் தெரிந்து கொள்ள முடியும். நீங்கள் ஆன்மீக ரீதியாக உயர்ந்து அதிக அறிவை கைப்படுத்துகிறப்ப உங்களுடைய ஆழ்மனம் உங்களை அதிகமாக வழிநடத்தும். அப்போ நீங்கள் உங்களுடைய சொந்த உள்ளுணர்வுகளை அதிகமாக நம்ப தொடங்குவீங்க. எதிர்மறையான மக்களுடன் இருப்பது உங்களுக்கு அசௌகரியத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அவங்கள்ட்டேருந்து விலகி செல்ல விரும்புவீங்க. தங்களை மேம்படுத்திக் கொள்வதற்காக கடுமையாக முயற்சித்து கொண்டிருக்க நல்லவர்களை நோக்கி உள்ளுணர்வு ரீதியாக நீங்கள் ஈர்க்கப்படுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த கேள்வி, சிலருக்கு ஏன் ஆவி உலகத்தின் மீது நம்பிக்கை இருப்பதில்லை? அப்படி நம்புகின்றவர்கள் பைத்தியக்காரர்கள் என்று ஏன் அவர்கள் நினைக்கின்றனர்? ஆவி உலகம் குறித்து மக்களுக்கு நம்பிக்கை இல்லாததற்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. தங்களால் பார்க்க முடியாத அல்லது புரிந்து கொள்ள முடியாத விஷயங்கள் குறித்து சிலர் பயப்படுறாங்க. இன்னும் சிலர் கடவுள்கள் இருக்கிறார் அப்படிங்கிறதே நம்பலை என்பது போல் பாசாங்கு செய்கிறாங்க. சிலருக்கு அந்த நம்பிக்கை இருந்தாலும் தங்களுடைய குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா நண்பர்களுடனும் தங்களை எண்ணி நகையாடக்கூடும் அப்படின்னு சொல்லி பயப்படுறாங்க. தங்களுக்கு அந்த நம்பிக்கை இருப்பதை மறுக்கின்றார்கள். சிலர் வந்து குற்றவாளியாக இருக்கிறதுனால இந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்றதுல, சிலர் பலவீனமாக இருப்பதனால தவறான பாதையில் தொடர்ந்து பயணிக்கிறது அவர்களுக்கு சுலபமாக இருக்குது. என்னிடம் உதவி கேட்டு வருகின்ற மக்களில் பெரும்பாலானவங்க பருவ வயது இளைஞர்கள் மற்றும் யுவதிகளாவர். தங்களுடைய 20களிலும் 30களிலும் துவக்கத்திலும் இருக்கின்றவர்களும் என்னிடம் வருகின்றனர். முதியவர்கள் ஒரு சிலரே வருகின்றனர். முதியவர்கள் சிலர் திட்டவட்டமான கருத்துக்களை கொண்டிருக்கிறாங்க. இறப்புக்கு பிந்தைய வாழ்க்கை ஒன்று இருக்கிறது என்பதை அவர்கள் மறுக்கிறாங்க. அதுமாரி வந்து பார்த்திங்கன்னா ஆவி உலகம் குறித்தும் அவங்கக்கிட்ட ஒரு பொதுவான பயம் இருந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து என்னிடம் அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. ஏன்னா தங்கள் செய்துள்ள தவறு என்னவென்று அவர்களுக்கு தெரிந்திருக்கிறதுனால தங்களுடைய குற்றத்தை ஒப்புக்கொள்ள அவர்கள் பயப்படுறாங்க. அவர்கள் தொடர்ந்து மோசமான விஷயங்களையே செஞ்சிட்ருக்கிறாங்க. அவற்றை கண்டுபிடித்து விடக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. இந்த அறிவை அதனால் தவிர்த்துடுறாங்க. vissppi Raththu அவர்களுடைய தாத்தாவின் பொழுதுபோக்குகள் என்ன? எங்கள் குடும்பம் எப்போதுமே இசையிலும் காரோட்டுவதிலும் நாட்டம் கொண்டிருந்தது. ஆண்களுக்கு விளையாட்டுகள் மிகவும் பிடிக்கும். விஸ்பியும் நானும் புத்தகம் வாசிக்கிறதுல ஆர்வமாக இருந்தோம். விஸ்பிக்கு இசை மிகவும் பிடிக்கும். குறிப்பாக ஜிம் ரீவ்ஸ், நேட் கிங் கோல் ஆகியவற்றில் அவன் ரொம்ப பிடிச்சது. கார்களை பழுது பார்க்கிறதும் கப்பல் மாதிரிகளை உருவாக்குவதையும் அவன் மிகவும் நேசித்தான். அவன் தன்னுடைய சொந்த ஒலிபெருக்கிகளையும் உருவாக்கினான். அவன் செய்த இசைப்பதிவுகள் தனித்துவமாக இருக்கும். அவற்றில் சிலவற்றை நான் இப்போதும் வச்சிருக்கிறேன். நான் எல்லா விலங்குகளையும் நேசித்தோம். குறிப்பாக நாய்கள் எங்களுக்கு மிகவும் பிடிக்கும். Collie, Pomeranian, Alsatian, Lhasa Apso ஆகிய பல்வேறு வகையான நாய்கள் எங்களிடம் இருந்தன. லாசா அப்சோவிற்கு vissppi நன்றாக பயிற்சி அளிச்சிருந்தான். ரத்துவை விட விஸ்பியை பற்றி ஏன் அதிகமாக கேள்விப்படுகிறோம்? அவனை பற்றி ஏன் அதிகமாக பேசப்படுகிறது? ரத்துவை விட vissppi தான் புவிவாழ் ஆன்மா பலருக்கு உதவி கொண்டும் அவர்களுக்கு செய்திகளை கொடுத்து கொண்டும் இருக்கின்றான். எனவே எங்கள் விஸ்பியை பற்றி அதிகமாக கேள்விப்படுகிறோம். ஆவி உலகத்தில் அப்போதுதான் வந்து சேர்ந்திருக்கும் ஆன்மாக்களுக்கு உதவுவது, அவர்களை வழி நடத்துவதும் ரத்துவின் வேலை. புவிவாழ் ஆன்மாக்களை தொடர்பு கொண்டு அவர்களுடன் பேசுவது மூலம் விஸ்பியுடன் அவன் இணைந்து வேலை செய்கிறான். வேறொருவருக்காக எப்போதும் முதல் முறையாக ஆவி உலகை நீங்கள் தொடர்பு கொண்டிருக்கிறீங்களா?
1981 நான் சொந்தக்காரர்கள் சிலருக்காக அப்படி செய்தேன். மக்கள் உங்களிடம் எந்த வகையான பெரிய விஷயங்களுக்காக வருகின்றன? செய்திகள் மூலமாக ஆன்மீக வழிகாட்டுதலையும் சௌரியத்தையும் பெறுறதுக்காக 50% மக்கள் என்னிடம் வர்றாங்க. மீதி 50% குடும்பத்தில் அமைதியின்மை, பெற்றோருக்கும் குழந்தைகளுக்கும் இடையே தீவிர பிரச்சனைகள் இருக்குது, திருமண பிரச்சனைகள், இதுக்கான தீர்வு கேட்டு என்கிட்ட வர்றாங்க. அடுத்தவர்களை நோக்கி எதிர்மறைகளை ஏவிடுகின்ற தீய மக்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளோடு பலர் என்கிட்ட வர்றாங்க. வாழ்வின் அனைத்து தரப்புகளையும் சேர்ந்த மக்கள் வழிகாட்டுதல் தேடிக்கொண்டுட்டு இருக்காங்க. அனைவருக்கும் உதவுறதுக்காக நான் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். அந்த வழிகாட்டுதலை ஏற்றுக்கொள்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் முன்னேறுவதற்கும் அவர்கள் தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. வாசகர்களுக்கு நீங்கள் ஒரே ஒரு செய்தியை கொடுப்பதாக இருந்தால் அது என்னவாக இருக்கும்? பூமியில் பல நல்ல ஆன்மாக்கள் தங்கள் அன்புக்குரியவர்களை இழக்கும்போது அந்த வேதனையை எப்படி கையாளுவதுன்னு தெரியாமல் தவறான பாதையை பின்பற்றி செல்கிறாங்க. அவர்கள் மட்டும் இதில் தனியாக இல்லை என்பதை நாங்கள் அவர்களுக்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறோம். அவங்களுடைய அன்புக்குரியவர்கள் ஆவி உலகத்திலிருந்து அவங்களை கண்காணித்து கொண்டும் பார்த்து கொண்டும் பாதுகாத்து கொண்டும் இருக்கிறாங்க. எப்போதும் அவர்களோடு இருக்கின்றனர் என பல வருடங்களுக்கு முன்பு vissppi என்னிடம் கூறிய பின்வரும் செய்தியை எப்போதும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். உண்மையான அன்பு ஒருபோதும் சாவதில்லை. பூமியில் நீங்கள் இறந்த பிறகு கூட அந்த அன்பு மட்டும் அடிவதில்லை. அன்பு என்பது மரணத்தை விட பெரியது. அன்பு நிரந்தரமானது. ஒரு ஆன்மா ஒரு உலகிலிருந்து இன்னொரு உலகிற்கு, ஒரு உடலிலிருந்து இன்னொரு உடலுக்கு செல்வதுதான் மரணம். மரணம் அப்படி ஒரு மிகப்பெரிய விஷயம் அல்ல. ஆனால் அன்பு அசாதாரணமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இது எல்லாமே புரியும் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த பதிலை முடிச்சிருக்காங்க. இது இல்லாமல் சில விஷயங்களுக்கான தெளிவுகள் இருக்குது. அதை நம்ம அடுத்த பதிவில் பார்ப்போம். இது முடிந்ததும் அடுத்த பதிவு, அதில் அதுக்கு அடுத்த பதிவோடு இந்த புத்தகம் நிறைவு பெறுதுங்க. முடிந்த வரையில் வெகு சீக்கிரமாக இதை நிறைவு பெற செய்கிறோம். இதன் மூலமாக எல்லாருமே நல்ல பலன் பெறுங்க, நல்ல பயன் பெறுங்க. இது எல்லாருமே கேளுங்க, எல்லாருக்குமே இதை கேட்க வைங்க. ஸோ உங்களை சுற்றி நல்ல மாற்றங்களை உங்களால் உணர முடியும். நன்றி.